ரெண்டு கூடிய உச்சம் எனும்போது தனம், பேக்கெட்டெல்லாம் பணம், விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், பெட்டிலாம் பணம், பணம் பணம் பணம். பணத்தை மட்டுமே குரு பகவான் தருவார். அடுத்ததாக கும்பராசிக்காரர்களுக்கு என்ன பார்க்கிறார் குரு பகவான்? உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு நல்ல விஷயம் தான், பத்தாம் இடத்தை குரு பார்த்துட்டார். இருந்தாலும் சுக்கிர பகவான் உங்களுக்கு கெடுதல் தான், அது அப்புறம் பேசுவோன்னு சொல்லிட்டேன். இப்போ அடுத்து குரு பகவான் பன்னிரெண்டை பார்க்கிறார். பன்னிரெண்டுங்கிறது உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா எதுக்கு செலவாகுதுன்னே தெரியாது. அதாவது சார் ஒன்று கூட நல்ல செலவு கிடையாது சார், ஒன்றே ஒன்று கூட நல்ல செலவு கிடையாது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது வாங்கிட்டு வந்தேன் சார், மேலே ஏற்றி இன்ஸ்டால் பண்ணுறதுக்குள்ளே மேலே கொண்டு போய் கீழே போட்டு உடச்சிட்டாங்க சார், எல்லா கண்ணாடியும் உடஞ்சி போச்சு சார். இப்போ அவங்கள்ட்ட கேட்டால் உடச்சதுக்கெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சார். புது கண்ணாடி வாங்கி ஓட்ட போகிறேன் சார், அது ஒரு மூவாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா சார். ஒன்று கூட நிம்மதி கிடையாது சார். நான் வாங்கிட்டு வர செலவை விட அசுப செலவு தான். அசுப செலவுனாலே நிறைய ஜோதிட பதிவுகள் என்ன பார்க்குறாங்க, வேறு ஏதாவது குடும்பத்தில் நடக்கக்கூடிய பெரிய துர்மங்கல காரியங்களாக பார்க்குறாங்க. அது மட்டும் அசு அசுப செலவு கிடையாது. மொபைல் கீழேருந்து உடஞ்சா கூட அது அசுப செலவு தான். அசுபம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு பெரிய ஆக்டிவிட்டியாக திங்க் பண்ண வேண்டாம். நமக்கு வர தண்ட செலவுன்னு நீங்கள் வச்சுக்கலாம், அதுக்கு பேர் தான் அசுப செலவு.